தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு சீர்காழியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு மாவட்ட செயலாளர் பிரியாணி வழங்கினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதல்வராக வேண்டி அவரது பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக வெற்றிக் கழக நகர சார்பில் மாவட்ட செயலாளர் குட்டி கோபி கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்டோர்களுக்கு பிரியாணி பொட்டலம் வழங்கப்பட்டது. முன்னதாக சீர்காழி நாகேசமுடையார் கோவிலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதல்வராக வேண்டி அவரது பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.